ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ அகமதாபாத்தில் நடந்த flight crash என்ன நடந்தது, ஸோ இந்த பிளாக் பாக்ஸ்லேருந்து என்ன கண்டுபிடிச்சாங்க, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ தெரியாதவங்களுக்கு ஒரு சின்ன ஷார்ட்டாக சொல்லிடுறேன். ஸோ அகமதாபாத்தில் வந்து லாஸ்ட் மந்த் வந்து இந்த மாதிரி வந்து flight வந்து போயிட்டு இருக்கும்போது டேக் ஆஃப் ஆன ஒரு சில நொடிகளிலே அது வந்து நேராக போய் ஒரு ஹாஸ்டலில் வந்து இடிச்சிருச்சு. ஸோ அந்த ஹாஸ்டலில் இடித்ததில் வந்து நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க. ஸோ கிட்டத்தட்ட 260 பேருக்கு மேலே வந்து இறந்துட்டாங்க. ஸோ 242 பேர் வந்து ஃப்ளைட்டில் இருந்தாங்க. மீதி 20 பேர்கிட்ட வந்து ஹாஸ்டலில் இருந்தவங்க. ஸோ டாக்டர்ஸ் நிறைய பேர் வந்து இறந்துட்டாங்க. ஸோ இந்த இதில் வந்து black box வந்து இந்த லாஸ்ட் இதில் வந்து கண்டுபிடிச்சாங்க. ஸோ அந்த black box analyse பண்ணுறதுக்காக வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு மாதம் டைம் எடுத்துக்கிட்டாங்க. ஸோ எடுத்துக்கிட்டு கவர்மெண்ட்லேருந்து ரிப்போர்ட் வந்து ப்ரூ டிபார்ட்மெண்ட்லேருந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதில் வந்து என்ன சொல்லி வராங்க, அந்த பிளாக் பாக்ஸில் என்ன இருந்தது. ஸோ இந்த பிளாக் பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஃப்ளைட்டில் நடக்கக்கூடிய எல்லா மூமெண்ட்ஸுமே வந்து ரெக்கார்ட் ஆகும். ஸோ அதை பற்றி தான் வந்து என்ன நடந்திருக்கு, என்ன ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்கன்றதை சொல்ல போகிறோம். ஸோ எல்லா இந்த சோகமான விஷயத்தில் வந்து நமக்கு வந்து இவர் பொழைச்சார் அப்படின்றது தான் வந்து ஒரு சின்ன ஆறுதலாக வந்து நமக்கு இருக்குது. பைலட்ஸ்லேருந்து எல்லாருமே இறந்து போயிட்டாங்க. ஸோ அந்த நிகழ்வுகள் என்ன நடந்தது, ஸோ கேபின்குள்ளே என்ன பேசினாங்க அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். ஸோ அந்த பிளாக் பாக்ஸில் வந்து ஏன் இவ்வளோ நாள் டைம் எடுத்துக்கிட்டாங்கன்னா கம்ப்ளீட் டேட்டா அனலைஸ் ஆகிறதுக்கு இவ்வளோ நாள் ஆகிடுக்கு. ஸோ அந்த பிளாக் பாக்ஸில் வந்து என்ன டீட்டெயில்ஸ் இருந்தது அப்படின்னா, அந்த பிளாக் பாக்ஸில் வந்து pilots 2 பேர் வந்து பேசிக்கிற ரெக்கார்ட்ஸ் வந்து அவங்களுக்கு கிடச்சிருக்கு. ஸோ அது எதான் என்ன டீட்டெயிலாக அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து முக்கியமாக எல்லாருக்குமே தெரியும், ஒரு வண்டி நம்ம டூ வீலர் கூட எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த டூ வீலரில் வந்து பெட்ரோல் ஆன் ஆஃப் சுவிட்சஸ் வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து ஃப்ளைட்லேயே வந்து ஃபியூவல் வந்து ஆன் ஆஃப் சுவிட்ச் வந்து இருந்திருக்கு. ஸோ அந்த சுவிட்ச் வந்து ஆஃப் ஆனதுனால தான் flight வந்து கிராஷ் ஆகிருக்கு. ஸோ அந்த சுவிட்ச் எப்படி ஆஃப் ஆச்சு அப்படின்றத தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக பைலட்டோட கான்வர்சேஷனை வந்து அனலைஸ் பண்ணி பார்த்துருக்குறாங்க. அதில் கோ பைலட் வந்து 2 பேரும் வந்து பேசிக்கிறாங்க. ஸோ அந்த பேசிக்கிட்டதில் வந்து ஒவ்வொரு பைலட் வந்து இன்னொரு பைலட்டுக்கிட்ட கேட்குறாங்க, ஏன் சுவிட்சை ஆஃப் பண்ண அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அதுக்கு வந்து அந்த பைலட் வந்து சொல்கிறாரு, இல்லை நான் எதுவும் சுவிட்ச் ஆஃப் பண்ணலை அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ எப்படி ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆச்சுன்னு நடக்கிறது கேட்டு முடிக்கிறதுக்குள்ளே flight வந்து கிராஷ் ஆயிடுச்சு. ஏன்னா flight வந்து வெறும் 300 அடி தான் பறந்துட்டு இருந்தது. ஸோ நார்மலாகவே வந்து நம்ம பைக்கில் வந்து இருக்கிற மாதிரி தான் ஆன் ஆஃப் அந்த சுவிட்சை வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி. ஸோ அந்த சுவிட்சு வந்து ஆனில் இருந்தாலும் ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடக்கூடாதுன்றதுக்காகவும், ஆஃபில் இருந்தாலும் ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகிடக்கூடாதுன்றதுக்காகவும் அதுக்கு ஒரு லாக்கிங் சிஸ்டம் வச்சுருப்பாங்க. அந்த லாக்கிங் சிஸ்டமில் வந்து ஏற்கனவே ஃபால்ட் இருக்குன்னு சொல்லி 7 இயர்ஸ் பிஃபோர்லேருந்தே அமெரிக்காவிலேருந்து அந்த கம்பெனிக்கு ஒரு சின்ன ரிப்போர்ட் மாதிரி வந்து கொடுத்துருக்குறாங்க, வார்னிங் ரிப்போர்ட் மாதிரி. ஸோ அதை அவங்க சரி பண்ணி இருந்தாங்கன்னா இன்றைக்கி இந்த flight crash வந்து நடந்திருக்காது அப்படின்றத பற்றி என்னோடய ஒப்பீனியன். ஏன்னா இந்த flight pilots கூட அதை ஆஃப் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். பட் ஆனால் pilots ஆஃப் பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவங்க ரெண்டு பேரோட கான்வர்சேஷனை கேட்கும் போது அவங்க ரெண்டு பேர் வந்து சடனாக தான் ரொம்ப ஷாக்கிங்காக தான் இந்த விஷயத்தை வந்து பார்க்குறாங்க. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, எதனால் வந்து இந்த flight crash ஆகிருக்குன்னு நினைக்கிறீங்கன்றதை உங்களோட ஒப்பீனியனை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ எனக்கு தெரிஞ்சு வந்து இந்த சுவிட்சோட ஃபால்ட்னால தான் flight crash ஆகிடுக்கு அப்படின்னு நினைக்கிறேன். Thank you. அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். பை.